வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த பதிவு என்னதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், வாகன இறக்குமதியின் போது இந்த ஆண்டு எந்தவித வரி திருத்தங்களும் செய்யப்படாது என்று ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹலங்கமுவ வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதன்படி சந்தையில வாகனங்கள் விலைகளையும் இந்த ஆண்டு எந்த மாற்றமும் ஏற்படாது என்றும் வந்து அவர் சுட்டி காட்டியிருக்கின்ற நிலையில தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று உரையாற்றும் போதுதான் வந்து அவர் இந்த விடயத்தை தெரிவிச்சிருக்கிறார். இதன் போது வந்து இந்த வருடம் சுமார் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்களை வந்து இறக்குமதி செய்ய இருக்கிறதாகவும் முன்னறிவிப்பு இருந்ததாக நாங்கள் நினைத்தோம். அதன் மூலம் எதிர்பார்க்கப்படும் ரூபா வருமானம் எவ்வளவு என கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில இதற்கு பதிலளித்த அவர் வந்து நாங்கள் எதிர்பார்த்தது 300 முதல் 350 பில்லியன் வரை நமது பொருளாதார வளர்ச்சியுடன் இப்போது நாம் காத்திருந்து பார் என்று சொல்கின்றோம். இல்லாமல் சிலர் வரி குறையும் என்று வந்து எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு அது குறையாது. நமது IMF ஒப்பந்தத்தை பார்த்தீர்கள் தானே, அதில் இந்த ஆண்டு வாகன வரிகளை குறைக்க முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்று வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் ஒரு செய்தி வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளிநாடு செல்ல முயன்ற 10 பேர் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்லும் நோக்கில சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைந்த 10 பங்களாதேஷ் பிரஜைகள் வந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கட்டுநாயக்க அடியம்பல பகுதியில் தங்கியிருந்த போது வந்து இந்த குழு நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. கைது செய்யப்பட்ட நேரத்தில் வந்து பங்களாதேஷ் நாட்டினர் நாட்டில் தங்குவதற்கான விசாக்களை மீறி நாட்டில் தங்கியிருந்ததாகவும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குழு இலங்கையில இருந்து துபாய்க்கு சென்று அங்கிருந்து எகிப்துக்கு நுழைந்து பின்னர் மத்திய தரை கடலை கடந்து ஐரோப்பாவிற்கு நுழைய திட்டமிட்டிருந்ததும் வந்து இந்த விசாரணைகள்ல தெரிய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்ட பங்களாதேஷ் பிரஜைகளை வந்து அவர்களது நாட்டிற்கு நாடு கடத்தும் வரை வெலிசர தடுப்பு மையத்துல தடுத்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்ற மையம் வந்து இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.